Lal salaam படம் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள். எவ்வளோ அற்புதமான கதை எழுதியிருக்காங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எங்கள் ஊர் பக்கம்தான், நானும் வந்து சங்கராபுரம் பக்கம்தான், அந்த ஊர் வட்டாரத்திலே வந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த லால் சலாமில் வந்து அந்த கதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்து முஸ்லீமுக்குள்ள ஒரு ஒற்றுமையை வந்து எவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்கிறாங்க அந்த கதையில். சில படம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி வெறியை தூண்டுற மாதிரி தான் வந்து மற்ற ஜாதிக்கு இன்னொரு ஜாதிக்கு வந்து பிரச்சனை தூண்டுற மாதிரி தான் வந்து படம் எடுப்பாங்க. அரசியல்வாதிகள்லாம் வந்து அதை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு இது காமிச்சிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளும் மற்றபடி மற்ற இந்த மாதிரி ஜாதி தூண்டுதல் மத தூண்டுதலை வந்து சுட்டி காமிச்சு அதை வந்து எவ்வளோ அவங்க எப்படி இருந்தாங்க, ஒற்றுமை இனிமேலும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அழகாக அதில் வந்து சொல்லியிருக்காரு. அதில் வந்து முக்கியமாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கேரக்டர் வந்து மொய்தீன் பாய். படம் பார்த்துட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த படத்தை பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாரும் அந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு படம் வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Lal salaam அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகாக கதையை வந்து எழுதி அதை சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்க. உண்மையிலுமே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த தேர் திருவிழா வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கடைசி நிகழ்ச்சி வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு கதை. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் தான். இந்த படம் கண்டிப்பாக அவார்டு கிடைக்கும். அண்ணன் தம்பியாக பழகி எவ்வளோ ஒரு ஒற்றுமையை காமிச்சிருக்காங்க. படம் பார்க்காதவங்களும் போய் பாருங்கள். ரொம்ப அற்புதமான படம். நன்றி, வணக்கம்.